Bigg Boss. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ரெக்வெஸ்ட்டாக தான் கேட்குறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய செய்திகளை பற்றி ஒரு கமெண்ட்டை கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. நன்றி. இப்போ வந்து பிக் பாஸுக்குள்ளே என்ன நடந்துச்சு நேற்று? நம்ம எதிர்பார்த்தது ஏதாவது நடந்துச்சா? நம்ம எதிர்பார்த்தது என்ன? பார்வதி கமருதீனை வச்சு விஜய் சேதுபதி வச்சு கம் கும்மு கும்முன்னு கும்முவார் அப்படின்னு பார்த்தா பார்வதி கமருதீனை பற்றி பெருசாக ஒன்றுமே பேசலை. அப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நீங்கள் எது வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். பிக் பாஸ் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் முழிச்சு இருந்து பார்த்துட்டு அவங்க ஏதாவது தப்பு பண்ணுறாங்களான்னு பார்த்து அவங்கள கண்டுபிடிச்சி தப்பு பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லணுமா? இல்லை வந்து நீங்கள் என்ன எப்படி வேணாலும் நடந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குதா? இல்லை இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த இதில் வந்து சிலர் வந்து இப்படி தான் இருப்பாங்க. பிக் பாஸ் இதை சிலர் வந்து பார்க்குறதுக்கு ஆர்வப்படுறாங்கல்ல. இப்போ நீங்கள் இதை பற்றி தானே பேசுகிறீங்க, அந்த ஆர்வத்தை தூண்டுறாங்கல்ல. மற்றபடி பிக் பாஸ்க்குள்ளே என்ன பெருசாக நடக்க போகுது? வாய் சண்டை போடுவாங்க, எதுக்காக சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து என்னென்னா புரணி பேசுகிறது, சண்டை போடுறது, இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா எந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலும் தன்னை எப்படி பக்குவமாக வச்சுக்கிறோம், எப்படி வந்து அந்த பிரச்சனையை வந்து காமெடியாக எடுத்துக்கிட்டு போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குதுல்ல. அந்த விஷயங்கள்லாம் ஏன் பிக் பாஸ்க்குள்ளே நடக்கவே மாட்டேங்குது? எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே கிடக்குறீங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. சாண்ட்ராவை வந்து கேள்வி கேட்டார். சாண்ட்ராவை சேதுபதி கேட்ட கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை. அவங்கள வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரி கேள்வி, ரொம்ப அதட்டி இதட்டியெல்லாம் பேசவே இல்லை. சும்மா அமைதியாகமா நீ வந்து கனிகிட்ட வந்து சாரி கேட்க மாட்டேன்னு சொன்ன, என்ன காரணத்துக்காக கேட்க மாட்டேன்னு சொன்ன, அவங்க பாடின பாட்டுக்கும் உன்னுடைய குழந்தைங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, உன் குழந்தைங்களை வச்சு தான் அவங்க பாட்டு பாடினாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற, இதை வந்து ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அப்போ வந்து கனியை பேசினாங்க, பார்வை இது க சாண்ட்ராவும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சொன்னார், இல்லை சார் அப்போ அந்த சூழ்நிலையில் எனக்கு அப்படி தான் தோணுச்சு, அது இல்லாமல் பார்வதி வேறு குழந்தைங்களை வச்சு பாட்டு பாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வேறு சொன்னாங்க, எனக்கு அதனால ரெண்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பார்க்கும்போது என் குழந்தைங்களை வச்சு தான் அவங்க பாடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு சார் எனக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க பேச ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் உண்மையிலே அவங்க கனி அப்படி செய்யலை. அவங்களுமே ஒரு தாய், அவங்களுக்குமே ரெண்டு குழந்தைங்கள் இருக்குது. அவங்களாம் எப்படி இன்னொரு குழந்தைங்களை வச்சு அவங்க வந்து கேம் விளாடுவாங்களா? உங்களை வச்சு நீங்கள் தான் கேம் விளாட வந்திருக்கீங்க, உங்கள் குழந்தைங்களை வச்சு அவங்க கேம் விளாடுவாங்களா? இது வந்து பேசுகிறது, இது நினைக்கிறது, இது தப்பு இல்லையா? இதை வச்சு ஒரு சண்டை வம்பிழுத்து அதை வந்து அவங்கள வந்து தவறாக வந்து நீங்கள் வெளியே காட்டணும்னு முயற்சி பண்ணுறீங்க. ஆனால் தப்பு உங்கள் மேலே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணரவே மாட்டேறீங்களே ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டார். இது சாண்ட்ராவுக்கு கொஞ்சம் புரிய ஆரம்பிக்குது. புரிய ஆரம்பித்த உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, என் மேலே தான் சார் தப்பு இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. சரி, தப்பை உணர்ந்துட்டீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கனிகிட்ட வந்து மன்னிப்பு கேட்கலாம்ல. ஏன்னா கனி வந்து ஏற்கனவே சொன்னாங்க, நான் வந்து அந்த மாதிரி இன்டென்ஷனில் பேசலை, அவங்க வந்து என்கிட்ட சாரி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கேட்டாங்க. ஆனால் அவங்க கேட்க முடியாதுன்னு சொன்னாங்க. அது திமிரு, ஆணவம், அது என்ன அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு கோபம் எல்லாத்துக்குமே வந்தது. ஆனால் சாண்ட்ரா கேட்கல. கேட்காததை வந்து இப்போ வந்து விஜய் சேதுபதி கேட்க வச்சார். இப்போ வந்து மன்னிப்பு கேட்குறதுல உங்களுக்கு என்ன ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், அப்போ மன்னிப்பு கேளுங்க, சாரி கேளுங்க அப்படின்னு. அதே போல் அவங்கள கனிகிட்ட வந்து சாரி கனி, நான் தெரியாமல் தவறாக புரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி சாரி கேட்டாங்க. இந்த சாரியை கூட அவங்க எப்படி அந்த மன்னிப்பை கூட அவங்க வந்து எந்திரிச்சு நின்று இல்லை பரவாயில்ல சாண்ட்ரா அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. ஏன்னா ஆனால் சாண்ட்ரா வந்து அதே ஒரு திமிரு, அதே ஒரு ஆட்டிடியூட், அதெல்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி நமக்கு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. அப்படி ஒரு கோபம் நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருந்தது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா பெருசாக வந்து அவர் கேட்கவே இல்லை, சா இது பண்ணவே இல்லை. சரி, நேற்று நம்ம டபுள் எரிக்சன் ஒன்று சொல்லியிருந்தோம். எஃப்ஜே எஃப்ஜே போகும்போது தான் வந்து ஒரு பாட்டை பாடிட்டு போகிறான். என்ன பாட்டு பாடினான்னு அவனுக்கு தான் தெரியும், அங்கே இருந்தவங்களுக்கும் தெரியும். ஒரே ஒரு விஷயம் தான், பிக் பாஸ் பிக் பாஸ் வா பா பா பான்னு அப்படின்னு ஒன்று கத்திக்கிட்டு இருந்தான். அது மட்டும்தான் தெரிஞ்சுது. ஆதிரியை வந்து வெளியே போனோன்னே ஆதிரையோட நட்பு தொடரணுங்கிறதுக்காக கடைசியாக வந்து மண்டி போட்டு ஒரு இது மாதிரி, ஆதிரை நான் தப்பு பண்ணிட்டேன், நான் ஒன்றும் உன்னை ஒரு இன்டென்ஷனாக உன்னை வம்பளுக்கல, ஒரு கேம், அந்த கேமுக்காக நான் வந்து பேசினேன், நீ என்னை மன்னிச்சிரு அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஆதிரை உன்னை ஒரு தடவை கட்டி பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு கட்டி பிடிச்சிட்டு போனான். ரொம்ப ஆதிரையெல்லாம் ஃபீல் பண்ணிச்சு, எஃப்ஜே போயிட்டானே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு ட்விஸ்ட்டை வச்சார் சேதுபதி. போயிட்டு இன்ட்ரோ இதெல்லாம் போயிட்டு கேப் விட்டுட்டு அப்புறமா வந்த பிறகு எழுபது எழுபத்தேழு நாள் ஆச்சு, இன்னும் இத்தனை பேர் உள்ளே உட்காந்துருக்கீங்க, இன்னொருத்தர் வெளியேற்றணுமேன்னு சொல்லிட்டு டமான்னு எடுத்து ஆதிரையை வெளியேற்றி விட்டார். ஆதிரைக்கு ரொம்ப அப்செட்டு, மூட் அவுட்டு. என்னடா இது, என் ஃபேமிலி தான் உள்ளே வரும், இருபத்தி நாலு மணி நேரம் என் ஃபேமிலி உள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தா என் ஃபேமிலியே உள்ளே வரலையடா, உள்ளே வர விடாமல் பண்ணிட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு கோவத்தோட அழுகையோட எப் சரி எஃப்ஜே வெளியே போயிட்டான். எஃப்ஜேயும் ஆதிரையும் உள்ளே இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு பஞ்சாயத்து ஆகிருக்கும். அந்த பஞ்சாயத்து ஆகாமல் ஒரு முடிவோடு தான் போயிட்டாங்க. சரி, ஆதிரை வெளியே வந்த பிறகு ஆதிரிட்ட எல்லாம் பேசிட்டு ரெண்டாவது கேமுமே வந்து மக்கள் என்ன விரும்புகிறாங்கன்னு தெரியல. ரெண்டாவது கேம் நல்லா தான் விளாண்டேன். ரெண்டாவது திரு வைல்டு கார்டாக வந்த பிறகு நல்லா தான் விளாண்டேன். ஆனாலும் பார்த்திங்கன்னா மக்கள் வந்து சில சமயங்களில் சரியாக புரிஞ்சிக்கல, என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல. மக்கள் மேலேயும் தவறு இல்லை, என் மேலேயும் தவறு அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் மாற்றி பேசி ஆரம்பித்தாங்க. சரி, நேர ஆரம்பித்த பிறகு ஆதிரை வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா பின்னாடி அவங்க அம்மா வராங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பா இருக்கவங்கள பார்த்து பேசுகிறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா பார்த்தோன்னா ஆதிரை ரொம்ப சர்ப்ரைஸ். அவங்க அப்பா கீழே உட்காந்துருக்காரு, ஆதிரையோட தங்கச்சி கீழே உட்காந்துருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க, ஹாப்பி ஆகிட்டாங்க. சரி அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துச்சு. அப்புறமா ஆதிரை அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க தங்கச்சி எல்லாத்தோட பேசிட்டு அவங்களும் போயிட்டாங்க. பழக்கமாக பார்த்திங்கன்னா எப்பயுமே வெளியே போகிறவங்க விஜய் சேதுபதி கிட்ட போட்டிருக்க கண்ணாடி வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா முத வந்து வாங்கிட்டு போச்சு. அந்த பொண்ணு பேர் என்ன, அது குக்கு வித் கோமாளியிலோட வந்துச்சு, ஞாபகத்தில் வரல, அது வாங்கிட்டு போச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ எஃப்ஜே எஃப்ஜே வந்து ச அண்ணா உங்கள் கிளாஸ்ண்ணே அப்படின்னு கேட்டு அவர் கூலிங் கிளாஸை கழட்டி கொடுத்துட்டாரு. கா போங்கடா எடுத்துகிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்டு போயிட்டார். அதே வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ எஃப்ஜே ஆதிரை எல்லாமே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா பாரு ஆதிரை போகிறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வந்து ஒரு கேள்வி கேட்டார். நீங்கள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இது ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு வீட்டுக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நபரை நீங்கள் தேர்ந்தெடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாதர் பார்வதி, கமருதீன், கனி இந்த மூணு பேருமே இருக்கிறாங்க. இந்த மூணு பேரில் யாரை வேணாலும் ஆதிரையை சூஸ் பண்ணலாம். ஆனால் ஆதிரை வந்து கமருதீனோட நல்ல நெருக்கத்தில் இருக்கிறாங்க, நெருக்கத்தில் இருந்தாங்க. கமருதீனுக்கும் அவங்களுக்கும் சண்டையெல்லாம் வந்தது. ஆனால் வந்து கமருதீனோட அக்கா தான் வருவாங்க, ஃப்ரெண்டு வருவாங்க. அதனால் பெருசாக ஒன்றும் கமருதீனுக்கு வந்து அவங்க வந்து பார்வதியை திட்ட போகிறதே கிடையாது. ஆனால் பார்வதி அம்மா வந்தால் கண்டிப்பாக பார்வதி குடும்பம் வந்தால் வக்கீல், குற்றவியல் வழக்கறிஞர்கள் எல்லாமே அவங்கெல்லாம் வந்தால் கமருதீனை கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஆதிரை வந்து நேக்கா பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. பார்வதியோட குடும்பம் தான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அது ஏற்கனவே பிளான் பண்ணது தான். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம், பார்வதி குடும்பம் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பார்வதி குடும்பம் வரணுங்கிறதுக்காக தான் பார்வதி எலிமினேட் பண்ணாமே வச்சுருக்காங்க. வேணா இந்த வாரம் பாருங்களேன், பார்வதி எலிமினேட் பண்ணாலும் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பார்வதி குடும்பம் உள்ளே வரணும், கமருதீனை கிளி கிளின்னு கிழிக்கணும், பார்வதியோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும், பார்வதி குடும்பத்தினர் வந்து மற்றவங்களோட எப்படி பழகுறாங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பிக் பாஸ் வந்து பொறுத்து போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கெட்டு போட்டோம். இந்த மாதிரி சூழ்நிலையில் ஆதிரை எலிமினேட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பார்வதி ரியாக்ஷன் வந்து பயங்கர மோசமாக இருந்தது. சிரிப்பு பயங்கர, வாயில் பயங்கரமான சிரிப்பு, அவ்வளோ உற்சாகமாக இருந்தது. ஆதிரையும் வெளியே போகிறான் அப்படின்னோன்னா பயங்கரமான உற்சாகம் அவளுக்கு. ஏன்னா கமருதீன் ஆறு ஆதிரைக்கு மேலே ஒரு பழக்கம் இருந்திருக்குது. ஆனால் கமருதீன் ஆதிரை, கமருதீன் அரோரா, கமருதீன் பாரு, இவங்க ரெண்டு பேருமே கமருதீன் அரோராவும் கமருதீன் ஆதிரை இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு நெருக்கத்தில் இருந்திருக்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து பார்வதிக்கு எதிராக ஆதிரை அரோரா ரெண்டு பேருமே டீம் போட்டு அவங்க வேலை பார்த்தாங்க. இதெல்லாம் வந்து பாருக்கு பிடிக்கல. இப்போ வந்து என்னென்னா ஆதிரையும் வெளியே போகிறாங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாயை பொத்திக்கிட்டு சிரிக்கிறாங்க. அவங்க சிரிப்பெல்லாம் பார்த்தா நல்லா தெரியுது. கடைசியில் ஆதிரை வந்து பார்வதி குடும்பம் தான் வீட்டுக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு போனோன்னே ஸ்டேஜில் அந்த குடும்பம் இருக்கும்போது அந்த குடும்பத்துக்காக நான் வாழ்நாள் ஃபுல்லாக நான் வந்து இந்த குடும்பத்துக்காக நான் கடமைப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பஞ்சு டைலாக்கெல்லாம் விட்டுச்சு பாரு. இதெல்லாம் நம்ம தயாராக இல்லை, எல்லாருமே பார்க்கலாம். இன்றைக்கி பார்வதி ஒவ்வொரு ஃபேமிலியாக உள்ளே வருவாங்க. பார்வதி ஃபேமிலி மட்டும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கும்போது கரெக்டாக வெள்ளிக்கிழமை வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை நைட்டு வந்துட்டு வெள்ளிக்கிழமை இல்லை சனிக்கிழமை வரைக்குமே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எலிமினேஷன் பண்ணி சனிக்கிழமையே பார்வதியும் பேக்கப் பண்ணி அனுப்பிச்சாலும் அனுப்பிச்சி விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பார்வதி குடும்பம் உள்ளே வந்தால் என்னென்ன பேசும், கமருதீனுக்கு ஏதாவது இருக்கா அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.